வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஒரு காட்டில் வந்து சிங்கம் கெத்தாக வந்து பார்க்குறவங்களெல்லாம் பார்த்து, ஏய் நான் யார் அப்படின்னுச்சான். ஐயோ, எல்லாம் வணக்கம் சொல்லிட்டு நீங்கள் காட்டுக்கு ராஜா காட்டுக்கு ராஜா, ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம்ன்ட்டு எல்லாம் ஒதுங்கி ஒதுங்கி போயிருச்சான். ஒரு யானை வந்துச்சான். யானைக்கிட்ட போய் சிங்கம் கேட்டுச்சான், ஏய் நான் யார் அப்படின்னுச்சான். யானை பார்த்துட்டு ஒன்றுமே சொல்ல அது பாட்டில் அமைதியாக போயிடுச்சான். திருப்பி போய் வம்பிழுத்துச்சான். நான் யார் சொல்ல மாட்டியா நீ, சொல்லாமே போவியா நீ, வாயை திறந்து சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அப்போவும் யானை வந்து ஒன்றும் பேசாமல் அமைதியாக ஒதுங்கி போயிடுச்சான். திருப்பி போய் இப்போ நீ சொல்கிறியா இல்லையான்னு போய் எகிரிச்சான் பாருங்க. யானை என்ன பண்ணிச்சான், ஒரே சொல்லிட்டு சொல்லிட்டு தூக்கி அடித்ததில் சிங்கத்தோட முதுகு தண்டு காலியாயிருச்சான். ஐயோன்னு கத்திக்கிட்டே நான் யாருன்னு தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு பதிலை சொல்ல வேண்டியது தானேன்னு சிங்கம் சொல்லியிருக்கு. யானை சொன்னிச்சான், அதான் பதில், நான் என்னோட பதில் அப்படின்னு. அது மாதிரி வாழ்க்கையில் யாராவது உங்களை வந்து சும்மா நொரண்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களா, கவலையே படாதீங்க, வாயிலெல்லாம் பேச வேணாம். ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டு தூக்கி போட்டு நம்ம பாட்டில் போய்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா இப்படி தான் நம்மளை வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் இந்த ஊர் வம்பிழுக்கிற கேஸை பற்றி நம்ம பெருசு பண்ணிக்கவே கூடாது. நம்மளோட வேலை என்னவோ அதை பார்த்துக்கிட்டே போகணும். யானை பதில் சொன்னிச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி வாயிலெல்லாம் பேசக்கூடாது, செய்கைகளை காட்டிட்டு போய்கிட்டே இருக்கணும். நம்ம யார், அதாவது வன்முறையாலாம் சொல்லலை, நம்முடைய செயல்கள் நல்ல செயல்களில் நம்முடைய பதில் வந்து நல்ல பதிலாக இருக்கணும், அவங்கள வந்து நிற்க வைக்கிற பதிலாக இருக்கணும். அதனால் சும்மா அவங்கக்கிட்ட போய் நான் யாருன்னு தெரியுமா, நீ யாருன்னு தெரியுமான்னு பேசுகிறதெல்லாம் அவசியமே இல்லை. அதனால் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பாங்க. நம்ம பாட்டில் வழியில் போனாலும் நம்மக்கிட்டே நுரண்டு இழுக்க வருவாங்க. அதை பற்றி கவலைப்படாமல் நம்ம பாட்டில் நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம பாணியில் பதில் சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் முன்னேறலாம். எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.